ஓகே, உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு கடத்தும் வளையம் ஒரு சுற்றிலுடன் தொடுக்கப்பட்டுள்ளது. புள்ளி ஏ பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கோணம் டீட்டா மாறத்தக்க புள்ளி பி வளையத்தின் வழியே இயங்கச் செய்யப்படலாம். இலட்சியமானவை கோணம் டீட்டாவுடன் அம்பேர் மானியின் வாசிப்பு ஐயின் மாறலை மிக பின்வரும் வரைவு மிகச்சிறந்த விதத்தில் வாய் குறிக்கிறது. மிகச்சிறந்த விதத்தில். ஓகே, இப்போ இதில் மின்னோட்டம் வடிக்கிற போது வலிக்கிட்டுட்டு இவரும் வலிக்கிட்டே சரி அந்த துண்டில் போனோன்னு என்ன செய்ய போகிறார்? ரெண்டாக உடைய போகிறார். ரெண்டாக உடைஞ்சி திருப்பி இதால் வரப்போகிறார். அப்போ இதில் உருவாக போகிற தடை சமாந்தர தடை. என்ன தடை? சமாந்தர தடை தான் உருவாக போகுது. டீட்டா, அதாவது டீட்டான்றது தொண்ணூறு பாகை அமைக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? தொண்ணூறு பாகை, அடுத்து என்ன நூற்றி எண்பது பாகை, அடுத்த தொண்ணூறு பாகை, இப்படி ஒரு கோணத்தை அமைக்கலாம். இப்படி சுற்றி சுற்றி அமைச்சு மின்னோட்டத்தை கடத்தலாம். அப்போ இது என்ன சமாந்தரமான ஒரு தடை. இதுக்கு நாங்கள் பாவிக்க போகிற சமன்பாடு ஒன்றும் இல்லை, we Saman IR. மின்னோட்டம் என்றாலே தானே சமன்பாடு we Saman IR. இதில் வி என்ற இந்த கணியம் மாறாது. மாறுதுன்னு சொல்கிறாங்களா அங்கே? அப்படி இல்லை. அப்போ மாறாதுன்றால இப்போ வி மாறாது. ஆகவே ஐ கூடினா ஆர் குறையும். இதை வச்சுக்கொண்டு ஐ நேர் சமன் ஒன்றுங்கள் ஆறாக இருப்பேர். அதாவது ஆர் கூடினா ஐ குறைவு. இப்போ இதான் தொடர்படுத்திட்டோம். ஓகே, ஐக்கு மார்க்கும் ஒரு தொடர்பு ஒன்று எடுத்தாச்சு. இப்போ ஐ தானே, ஐக்கு மார்க்கும் ஒரு தொடர்பு எடுத்தாச்சு. எங்களுக்கு ஆறு தான் தந்திருக்காங்க, ஐயை கேட்டிருக்காங்க. அப்போ ஐக்கு ஆறுக்கு ஒரு தொடர்பு எடுத்துட்டேன். எடுத்த பிறகு இப்போ நான் தொண்ணூறு பாகைக்கு தடை காண போகிறேன். தொண்ணூறு பாகைக்கு தடை ஒன்று காண போகிறேன். இதில் நீளம் தான் தந்திருக்காங்க. அப்போ ஆறை நாங்கள் நீளத்தோட சம்மந்தப்படுத்தினா ஆர் சமன் ரோ எல் ஓவர், அதாவது அடர்த்தி நீளத்துங்கு குறுக்குவெட்டு பரப்பாக இருக்கும். இதில் குறுக்குவெட்டு பரப்பு மாறல, அடர்த்தியும் மாறல. அப்போ என்னது? நீளம் ஆறோட தொடர்பு இருக்குது, அதுவும் நேர் வீத சமனில் இருக்கும். அதாவது எல் கூடினா ஆறும் கூடும். அப்போ நான் எல்லோட சேர்த்து ஆறு எடுக்கிறேன். எல் கூடினா ஆறும் கூடும் தானே. அப்போ இது தொண்ணூறு பாகையை நான் இதை ஆக்கினேன்டா, தொண்ணூறு பாகையில் இருக்குது. இப்போ தொண்ணூறு பாகையில் வச்சோம்டா இது என்னது? ஒன்றுங்க நாலு பங்காக இருக்குது. அதே மாதிரி மிச்சம் இருக்கிறது மூணுங்க நாலாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஒன்றுங்க நாலு பங்காக இருக்கும், இந்த மிச்சது மூணுங்க நாலு பங்காக இருக்கும். என்னது? சமாந்தரமாக ஓடும். நான் சொன்னேன் ஒரு பக்கம் மூணுங்க நாலு பக்கத்தால் ஓடும், இன்னொரு பக்கம் ஒன்றுங்க நாலு பக்கத்தால் ஓடும். இப்போ இதை வச்சுக்கொண்டு எல் நேர்வு சமன் ஆறு தானே சொன்னேன் நான். அப்போ இது நீளம் தானே, எல்லுக்கான விகிதம், நீளத்துக்கான விகிதம் தான் இப்போ இதில் இருக்குது. இதை நான் தடைக்கான விகிதமாக எடுத்துட்டு அப்போ என்ன சமாந்தரம் தானே, சமாந்தரத்துக்கு ஒன்றுங்கள் ஆர் சமன் ஒன்றுங்கள் ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர் டூ பிரதியிட்டு ஆறில் தடவுலன்னு எடுத்துட்டா த்ரீ ஆறுங்கள் பதினாறுண்டு வரும். அதாவது ஆறை மூன்று தடவை பிரிக்கி பதினாறால் பிரிக்கணும். சரி, அப்போ தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்துட்டேன். அடுத்து என்ன? நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுக்க போகிறேன். நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்தால் நீளத்துக்கான விகிதம் என்னவா இருக்கும்? அரைக்கு அரைன்னு தான் இருக்கும். அரைக்கு அரை. அப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்? ஆறை நீளத்துக்கு நேர் விகித சமன் எடுத்து போட்டு இதுக்கு என்ன ஒன்றுங்கள் ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர் டூ பிரதிட்டேன்டா ஆர் சமன் ஆர் பை ஃபோர் ரெண்டு வரும். இப்போ இதில் பார்த்தா இதில் எதுக்கு பெருமானம் கூடன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தான் பெருமானம் கூட. அப்போ ஒரு வரைவை நம்ம கீறினோம்டா, அதாவது ஆருக்கும் டீட்டாவுக்குமான வரைவு கீறினோம்டா, வடிவாக பார்த்துக்கொள்ளணும். ஆருக்கும் டீட்டாவுக்கான வரைவு கீறினோம்டா என்ன செய்யும்? த்ரீ ஆர் பை இதிலிருந்து த்ரீ ஆர் பைலேருந்து ஆர் பை ஃபோருக்கு போய் அப்புறம் ஆர் பை ஃபோர்லேருந்து திருப்பி குறைஞ்சிட்டு வரும். ஏன் இங்கே மின்னோட்டம் மற்ற மாதிரி ஓட போகுது இங்கே பக்கம் எப்படியும் பெருமானம் இப்படி தான் வரும். விளங்குதா? ஆர் பை ஃபோர் தான் உச்ச பெருமானமாக இருக்குது. நூற்றி எண்பது பாக தான் உச்ச பெருமானம். திருப்பி என்ன இருந்தாலும் அது எதிராக தான் ஓட போகுது மின்னோட்டம். அப்போ உச்ச பெருமானத்தில் ஆர் பை ஃபோரில் இருக்கும். அப்போ ஆறுக்கு நேர்வீத சமம் தான் நேர் மாறு விகித சமம் தான் ஐ என்று போட்டிருக்கேன். அப்போ ஆர் கூட கூட ஐ குறையும். அப்போ ஆர் கூட கூட இந்த வரைவு எப்படி வரும்? இந்த ஆருக்கு இந்த வரைவு மாதிரி வரும். முதலாவது வரைவு ரெண்டாவது வரைவு வராது. ஏன்டா இது பூஜ்ஜியமாக இல்லை. ஏண்டா இந்த ஆறுக்கு ஒரு பெருமானம் இருக்குது, அதனால் உயர் பெருமானம் இருக்கிறதால பூஜ்ஜியமாகாது. ஆகவே இந்த முதலாவது விட தான் சரி. ஏண்டா ஆறுன்றது ஐக்கு நேர்மாறு வீத சமனாக இருக்குது. ஆகவே இந்த விட முதலாவது விட.